Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B B T and M P T. Apply now.
பிரதமர் மோடியுடன் ஈரான் அதிபர் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த உரையாடலின் முக்கியத்துவத்தை சொல்லுங்க, மேலும் தகவல்கள் என்ன?
வணக்கம். அமெரிக்காவின் தாக்குதல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக ஈரான் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில ஈரான் மீதான அந்த தாக்குதலை தாக்குதல் தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தொலைபேசியில் பேசினார். நாற்பத்தி ஐந்து நிமிடம் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தையின் போது பிரதமர் மோடி பல்வேறு தன்னுடைய கவலைகளையும் அறிவுரைகளையும் வழங்கியதாக தெரிகிறது. குறிப்பாக தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருந்த பிரதமர் மோடி, தற்போதைய நிலை ஈரான் நிலைமை குறித்து அதிபரிடம் பேசினேன், சமீபத்திய மோதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தேன், பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை குறித்து விரைவாக மீட்டெடுப்பதற்கும் குறித்தும் பேசியதாகவும் தெரிவித்திருக்கிறார். பதற்றத்தை உடனடியாக தடை உடனடியாக குறைப்பதற்கும் அதே போன்று ராஜாங்க ரீதியாக பேச்சுவார்த்தை மூலமாக சுமூக தீர்வு காணவும் வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக பல்வேறு கட்ட பிரச்சனைகளானது சர்வதேச அளவில் நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு, அமெரிக்கா அணுசக்தி நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதல் குறித்தும் நரேந்திர மோடி மோடியிடம் ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தெரிவித்திருக்கிறார் என்பதை பிரதமர் மோடி தனது ட்விட்டர் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த பேச்சுவார்த்தையின் போது ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தை, அதாவது இரண்டு நாடுகளுமே ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காண வேண்டும். அதே போல பிராந்திய அளவிலான பிராந்திய அளவிலான அமைதியினை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அளவுல இந்த பிரச்சனை பெரிதும் பேசப்பட்டு வரும் சூழ்நிலை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஈரான் அதிபர் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேசியிருப்பது பெரும் பரபரப்பையும் அதே போன்று பெரும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B B T and M P T. Apply now.